Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் மசூர் டால் வச்சுட்டு ஒரு கூட்டு பண்ண போகிறோம். இது வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்குலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு தான் இதை மோஸ்ட்டாக பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது மசூர் டால்னால் இந்த கலரில் இருக்கும். மைசூர் பருப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, துவரம் பருப்பு இதுதான். இதை வந்து இப்போ நம்ம குக்கரில் ஒரு கூட்டு பண்ண போகிறோம். குக்கரில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு ஒரு கேரட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கூட்டாக இருக்கும். குழந்தைங்களை சாப்பிடும்போது இந்த வெஜிடபிள்ஸ்லாம் இதுலேயே போட்டுடலாம் இல்லைங்களா, ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு சத்தும் கிடைச்சிரும் சீக்கிரமாக. பருப்பு கூட்டுன்றதால அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, காரம் ரொம்ப இருக்காது. ஒரு கப்பு முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மசூர் டால் வந்து ஒரு கப் எடுத்து வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க, சட்டுன்னு வெந்துடும். இது இருந்தாலும் ஊற வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக சீக்கிரம் வெந்துடும். சாதா துவரம்பருப்பை விட இது சீக்கிரமாக வேகக்கூடிய தன்மை உடையது. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுவோம். எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோ எண் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இருந்தாலும் ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். நல்லா வாசனைக்காக ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் எவ்வளோ போட்டிருக்கீங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நிறைய போட்டுட்டிங்கன்னா ஓவர் காரம் ஆகிடும். மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுருங்க. குக்கரில் பண்ணுறதால உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். கிரேவி அந்த பருப்பு கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் வந்துடும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுருவோம்.
குக்கர் மூடியை போட்டு மூடிடலாம். அஞ்சு விசில் வந்தால் வெஜிடபிள் கூட்டு, மசூர் பருப்பில் வெஜிடபிள் கூட்டு ரெடி ஆகிடும். அஞ்சு விசில் வரட்டும், ரெடி ஆயிடும். அஞ்சு விசில் வந்துருச்சு, கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வெஜிடபிள் மசூர் டால் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஒரு கப்பில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். லாஸ்ட்டில் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். மசூர் டாலில் வெஜிடபிள் கூட்டு சூப்பராக இருக்கும். இது சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் செம மேட்சாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.